இன்றைக்கி ஆன்லைனில் என்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா kalimba தாங்க. இந்த பேரே எனக்கெலாம் ஃபஸ்ட்டு ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. ஆனால் இது ஒரு மினி வெர்ஷன் ஆஃப் கீபோர்டுங்க. தம் கீபோர்டுன்னு இதை சொல்கிறாங்க. இது வாசிக்கும் போது எப்படி இருக்குன்னு பாருங்களேன். கேட்குறதுக்கு ஒரு மாதிரி இனிமையாக இருக்குல்ல. நான் வாசிக்கும் போதே இப்படி இருக்குன்னா தெரிஞ்சவங்க வாசித்தா எவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் தெரிஞ்சவங்க மட்டும்தான் இதை வாங்கணும்லாம் ஒன்றும் அவசியம் இல்லைங்க, யார் வேணாலும் வாங்கிக்கலாம். இதில் யூசர் கைட் இருக்குது, எப்படி வாசிக்கணும் எப்படி யூஸ் பண்ணணும் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அண்ட் மரத்தினாலையும் ஸ்டீல்னாலையும் பண்ணியிருக்கிறதுனால ரொம்ப வருஷத்துக்கு இது அப்படியே சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அண்ட் என் பசங்களுக்காக தான் மெயினாக நான் இதை சூஸ் பண்ணி வாங்கினேன். ஏன்னா அவங்க ஸ்க்ரீன் டைம் இருக்க இருக்க ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது, ரீல்ஸில் மூழ்கி மூழ்கி போயிடுறாங்க. அதனால நானும் அமேசானில் மூழ்கி மூழ்கி தேடினது தான் இந்த kalimba. என் பாப்பாவுக்கு கொஞ்சம் கீபோர்டு தெரிஞ்சதுனால அவங்க இதில் விதவிதமாக நிறைய ட்ரை பண்ணி பார்த்தாங்க. மியூசிக் சுப்ரபாதம்லாம் வாசித்தாங்க, ரொம்ப நல்லா இருந்தது. அது ஃப்யூச்சர் வீடியோவில் காமிக்கிறேன். அண்ட் இது ரொம்ப ஈஸியாக கேரி பண்ணவும் முடியும். அண்ட் இதோட லிங்க் உங்களுக்கு வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்களும் உங்கள் பசங்களுக்கு வாங்கி கொடுங்க, ஸ்க்ரீன் டைமை கம்மி பண்ணுங்கள்.